Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா group four, group two, group two A Tamil new syllabus base பண்ணி இன்றைக்கி ஒரு சில டாபிக்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலை வந்து பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்தி பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லா லா ழா வேறுபாடு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நானா வேறுபாடு, ரா ரா வேறுபாடு, இந்த ஏழு டாபிக் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். தென் வந்து மருவு, சொல்லும் பொருளும் அறிதல், இது போல் ஒரு சில டாப்பிக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஃபினிஷ் பண்ண போகிறோன்னா இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை பிழை, இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே நம்ம இன்றைக்கி ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒருமை பன்மை பிழை நீக்குதல் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தென் வந்து இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள்லாம் வந்து எதில் வரும் பார்த்தீங்கன்னா பொருந்தும் பொருந்தாதது, சரியான விடையை தேர்ந்தெடு, இதெல்லாம் வந்து அதிலேயே கவர் ஆகிடும். அதனால் நம்ம இது தனியாக பார்க்க வேண்டியதில்லை. இன்றைக்கி வந்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதலை வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை பிழையில் வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் என்னோட நோட்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த டாப்பிக்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா எழுத்து ஃபுல்லாக அலகு ஒன்றில் இருக்கக்கூடிய எழுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து வந்து சொல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சிலபஸ் வைஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் சிலபஸ் வைஸ் தான் வந்து நடத்திட்டு போகிறேன். அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுதல். பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்ல, அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று அப்படின்னு வரும். மலர் என்பது ஒருமை, அப்போது அன்று என்பது இங்கே வரும். ஓகேங்களா? தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ், தென் வந்து டெஸ்ட் சீரீஸ் போயிட்டுருக்கு. தென் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஒரு ஐம்பது மாதிரி வினாத்தாள் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இன்றைக்கோட ஏழு வினாத்தாள் வந்து ரெஃபர் பண்ணிட்டோம். அதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிழையற்ற வாக்கியம் எது? வருவதும் போவதும் கிடையா, வருவதும் போவதும் கிடையா, கிடையாது, கிடையது, கிடையாயது, இதெல்லாம் தவறு. கிடையா, இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து நான் வாங்கிய நூல் இது அல்ல. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதணும். நான் வாங்கிய நூல் இது அன்று, அன்று. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே, இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே.
இங்குள்ளன இது வந்து பார்த்தீங்கன்னா பன்மை. பழங்களே, பழங்கள்னா நிறைய, பன்மையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து பிழையற்ற தொடரை எழுதுக. அவன் கவிஞன் அல்லன். அவன் கவிஞன் அல்லன். கவிஞன் என்பது ஒரு ஆண்மகன், அல்லன்னு ஆண்பால்லே முடிஞ்சிருக்கு, அப்போ கரெக்டு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்க. தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்தினி செம்மொழியாய் உயர்ந்து நிற்க செய்துள்ளது. உயர்ந்து நிற்க செய்துள்ளது. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அவன் கவிஞன் அல்லான். இது ரிப்பீட்டட் ஆயிருக்கு பாருங்க. அவன் கவிஞன் அல்லான். ஐப்பசி மாசம் அடம்பல இம்பாங்க என்ற தொடரில் கொச்சை சொற்களை திருத்தி எழுதுக. ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். கீழ்காணும் தொடரில் சரியான விடையை தேர்வு செய்க. யானையின் கண்கள் சிறியன. கண்கள் என்பது பன்மை. கண்கள் என்பது பன்மை. அப்போ சிறியனன் முடிஞ்சிருக்கு. இதுவே கண் அப்படின்னு வந்தால் சிறியது, யானையின் கண் சிறியது அப்படின்னு வரும். இதுவே வந்து பன்மைன்றதுனால சிறியனன் முடியணும். ஓகேங்களா? நீர் நீவீர் என்பன முன்னிலை பன்மை பெயர்கள். நீர் நீவீர் என்பது முன்னிலை பன்மை பெயர்கள். பிழையற்ற வாக்கியம் எது? ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய மகன் சுற்றுலா வந்தார். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஓர் ஓரில் வரும்ல அது. ஓகேங்களா? இப்படி கலந்து தான் இருக்கும் ஒரு சிலது. இதுக்கு முன்னாடி மா என்பது பார்த்திங்கன்னா உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு வந்துள்ளது. அதுபோல் ஆ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. இதுதான் பிழையற்ற வாக்கியம். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. தமிழர்கள் அரபு நாட்டுடன் நாட்டுடனும் யவன நாட்டுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். தமிழர்கள் என்பது பன்மை, கொண்டிருந்தனர் என்பதும் பன்மை. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அவன் கவிஞன் அல்லான். அவன் கவிஞன் அல்லன். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. நான் வாங்கிய நூல் இஃது அன்று. நான் வாங்கிய நூல் இஃது அன்று. கண்டதை கூறவே. கண்டதனை கூறவே. கண்டதனை கூறவே. கண்டதை கூறவே வராது, கண்டதனை கூறவே. அடுத்து நீர் நீவீர் நீங்கள் ஆகியன முன்னிலை பன்மை. முன்னிலை பன்மை. ஐப்பசி மாதம் அடமழை இம்பாங்க. இது வந்து திருத்தி எழுதணும். ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். அடுத்து இது ரிப்பீட்டடாக இருக்கு பாருங்க. கீழே தரப்பருவனவற்றுள் சரியானவை எவை? நான் யான் என்பவை தன்மை ஒருமை பெயர்கள். ஒன்றும் கரெக்டு, ரெண்டும் கரெக்டு, மூணும் கரெக்டு. நாம் யாம் என்பவை தன்மை பன்மை பெயர்கள். வேற்றுமை உருபெருக்கும் போது யான் என்பது என் என்றும், யாம் என்பது எம் என்றும், நாம் என்பது நம் என்றும் திரியும். நீர் நீவீர் நீர் நீங்கள் என்பன முன்னிலை ஒருமைன்னு கொடுத்துருக்காங்க. இது முன்னிலை பன்மை. அப்போ ஒன்று ரெண்டு மூணு மட்டும் சரி. பிழையற்ற வாக்கியத்தை கூறுக. வயலில் மாடுகள் மேய்ந்தன. மாடுகள் என்பது பன்மை, மேய்ந்தன என்பது பன்மை. அடுத்து ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. பெண்கள் எல்லா துறைகளிலும் பணிபுரிகின்றனர். பெண்கள் என்பது பன்மை, பணிபுரிகின்றனர் என்பதும் பன்மை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? நான் வாங்கிய நூல் இஃது அன்று. நூல் என்பது சிங்கிள். ஓகேங்களா? ஒருமை, அன்று என்பதும் ஒருமை.
கீழ்க வருவனவற்றுள் பிழையில்லா சொற்றொடர் எது? அவள் தந்தையும் என் மகனும் கூறுவன ஏற்கத்தக்கன அல்ல. ஏற்கத்தக்கன அல்ல. ஒருமை பன்மை பிழை நீக்குக. நானும் அவனும் வந்தோம். நானும் அவனும் வந்தோம். ஒருமை பன்மை பிழை நீக்குக. அவை இங்கே உள்ளன. அவை இங்கே உள்ளன. ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர். துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது. துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அவன் கவிஞன் அல்லன். இதுவே பாருங்க எத்தனை முறை வந்திருக்கு. இது ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிக. ரெண்டும் நாலும். ஓகேங்களா? இங்குள்ளவை எல்லாம் நல்ல பழங்களே. இதுவும் கரெக்டு. விழாவில் மக்கள் இல்லை. விழாவில் மக்கள் இல்லை. இதுவும் இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்து ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிக. நீ சிறந்தவன் அல்லை. நீ சிறந்தவன் அல்லை. இதில் ரெண்டும் நாலும் மட்டும் கரெக்டு. காட்டில் முயலும் ஆமையும் நட்பாய் இருந்தன. இது வந்து பன்மை. மாணவர்கள் நல்லொழுக்கம் உடையவர்கள். மாணவர்கள் என்பதும் பன்மை, உடையவர்கள் என்பதும் பன்மை. ஒருமை பன்மை பிழை நீக்குக. காட் கட்டியங்காரன் களரியில் வந்து தோன்றினான். கட்டியங்காரன் களரியில் வந்து தோன்றினான். இது வந்து பன்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை இனா எழு இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், தென் வந்து வினா எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து புக் கண்டென்ட் இல்லாமல் என்னோட ஷார்ட் நோட்ஸே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். புக்கில் நீங்களே படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அது நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புக்கில் படிக்கும்போது. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் என்னன்னு சொல்கிறோம், நாம இணை எழுத்துக்கள்னு சொல்கிறோம். சில எழுத்துக்கள் இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் இவற்றுக்கு இடையே உள்ள ஒற்றுமை நம்ம என்ன சொல்கிறோம்? இணை எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இதில் மெய்யெழுத்துக்களுக்கு மெய்யெழுத்துக்களுக்கு மெய்யெழுத்துக்களில் வல்லின எழுத்துக்கள் ஆறும் மெல்லின எழுத்துக்கள் ஆறும் வந்து ஒரே இணை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. காக்கு ஞாவும் சாக்கு ஞாவும் இது போல் வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் தான் வந்து இணை எழுத்துக்கள். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். திங்கள் இங்குக்கு கா வந்திருக்கா, மஞ்சள் இஞ்சுக்கு சா வந்திருக்கு, மண்டபம் இதில் இன்னுக்கு டா வந்திருக்கு, சந்தனம் இந்துக்கு தா, அம்பு இம்முக்கு பா, தென்றல்ல இன்னுக்கு ரா. இது எல்லாமே வல்லினத்திற்கு மெல்லினம் இணை எழுத்துக்கள் ஆகும். இடையின எழுத்துக்கள் ஆறும் வந்து ஒரே இனம் சொல்லுவாங்க. இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம் சொல்லுவாங்க. எரள வழலைக்கு அது ஒரே இனம். அடுத்து உயிர் எழுத்துக்களுக்கு எப்படி வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள் வருதுன்னா நெடிலுக்கு குறிலும் குறிலுக்கும் நெடிலும் வந்து இணை எழுத்துக்கள் வரும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஓ ஓ இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஐ இது வந்து ஈ சவுண்டில் முடியுதா, அப்போ ஐக்கு இனமான எழுத்து இ. ஔ இது வந்து ஊ சவுண்டில் முடியுதா, இதற்கு இனமான எழுத்து உ. அடுத்து சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. ஆனால் அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை, அளபடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓ ஓதல், தூவும், தழி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இணை எழுத்துக்கள். ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் தமிழில் இணை எழுத்து கிடையாது. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்துக்கள் இல்லை. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சுட்டு எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்களும் வினா எழுத்துக்களும். இணை எழுத்துக்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் தான் சுட்டு எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் தான் சுட்டு எழுத்துக்கள். அந்த சுட்டு எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ. ஓகேங்களா? ஆ, இ, உ. அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த. அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த எல்லாமே நமக்கு சுட்டெழுத்துக்கள் தான். அடுத்து ஆ, இ, உ இது எல்லாமே சுட்டெழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்களா? ஆனால் இதில் ஊ மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போது யூஸ் பண்ணுறதில்ல. இது அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட யூஸ் ஆகுது. ஊ வந்து பார்த்திங்கன்னா அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட யூஸ் ஆகுது. அடுத்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபுன்னு ஐந்து டைப்ஸ் இருக்குது. அகச்சுட்டுனா என்னன்னு பார்க்கலாம். அகச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளே, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது. சுட்டு எழுத்துக்கள்னா சொல்லின் அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது. சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராது. இது எப்படி பொருள் தராதுன்னா, இவன் என்பது அகச்சுட்டு. இதில் சுட்டெழுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஈ. இதை நீக்கினால் பொருள் தராது. அப்போ இது அகச்சுட்டு. இவன், அவன், இது, அது இது எல்லாமே வந்து நீக்கினால், சுட்டெழுத்து நீக்கினால் பொரு பொருள் தராது. இது அகச்சுட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா புறச்சுட்டு. சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருமாயின் அது வந்து புறச்சுட்டுன்னு சொல்லுவாங்க. சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும். சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்நீர்வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல். இதில் ஆ, இ எல்லாமே நீக்கிட்டிங்கன்னா நீர்வீழ்ச்சி, மலை, நூல் இது எல்லாமே பொருள் தருதா? இது வந்து பார்த்திங்கன்னா புறச்சுட்டு. அடுத்து அண்மை சுட்டு, சேமை சுட்டுன்னு ஒன்று இருக்குது. அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்ட பயன்படுவது அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈ. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து வந்து ஈ. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அண்மை சுட்டுல வரும். அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்ட பயன்படுவது ஈ. ஓகேங்களா?
அடுத்து சேய்மை சுட்டுனா தொலைவில் உள்ளவற்றை சுட்டிக்காட்ட பயன்படுவது. அதற்கான எழுத்து வந்து ஆ. அதற்கான எழுத்து வந்து ஆ. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேய்மை சுட்டு. ஃபைனலாக சுட்டு திரிபு. ஆ வந்து அந்த, ஈ வந்த இந்த அப்படின்னு வந்து ஆ ஈ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த என சுட்டு பொருளை தருவது வந்து சுட்டு திரிபுன்னு சொல்கிறாங்க. இப்பள்ளி வந்து இந்த பள்ளினும் அம்மரன்றதை அந்த மரனும் வந்து மாற்றி அழைக்கிறோம்ல, இதுதான் வந்து சுட்டு திரிபு. இப்போ உங்களுக்கு இந்த ஐந்து டைப்புமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகச்சுட்டுனா சொல்லின் உள்ளே இருந்து பொருளை தருவது. புறச்சுட்டுனா சொல்லின் அகத்தே புறத்தே இருந்து பொருளை தருவது. அண்மை சுட்டுனா அருகில் உள்ளவற்றை குறிப்பது. சேய்மை சுட்டுனா தொலைவில் உள்ளவற்றை குறிப்பது. சுட்டு திரிபுனா ஆ வந்து அந்தனும் ஈ வந்து இந்தனும் வந்து மாறி பொருள் தர்றது. அடுத்து வினா எழுத்துக்கள். இப்போ நம்ம இன எழுத்துக்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் சுட்டு எழுத்துக்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து வினா எழுத்துக்கள் வந்திருக்கும். அதாவது இன்னைக்கு டாப்பிக்கில் நம்ம மூணாவது டாபிக் வரப்போகிறோம். இதில் வினா எழுத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வினா எழுத்துக்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து இருக்குது. வினா எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஐந்து. வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். மொழியின் முதலில் வருவது வந்து என்ன எழுத்துக்கள்னு கேட்பாங்க, ஏ, யா. மொழியின் இறுதியில் வருவது ஆ, ஓ. ஓகேங்களா? ரெண்டு இடத்துலையும் வருவது ஏ. மொழியின் முதலில் வருவது ஏ, யா, இறுதியில் வருவது ஆ, ஓ. இரண்டு இடத்துலையுமே வருவது ஏ. இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள் எக்ஸாம்பிள், எங்கு, யாருக்கு, இது மொழியின் முதலில். ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ, இதெல்லாம் வந்து மொழியின் கடைசியில் வருது. மொழியின் முதலில் இறுதியில் வருபவை ஏ. மொழியின் முதலில் இறுதியில் வருவது ஏ. ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கும் பாருங்க. ஏன் நீதானே, ஏன் நீதானே. இது வந்து ரெண்டு டைப் இருக்குது இதுலேயுமே, அகவினா புறவினா, அகவினா புறவினா. அதாவது வினா எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா ஐந்து சூஸ் பண்ணணும். வினா எத்தனை வகைகள்னு கேட்டாங்கன்னா ரெண்டு வகைகள், அகவினா புறவினா. சுட்டு எழுத்துக்கள் வந்து ஐந்து வகை. ஓகேங்களா? அகவினா புறவினா பார்க்கலாம். வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது. அகவினானா சொல்லின் அகத்தே இருந்து பொருளை தருவது. எது, யார், இது வந்து வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. ஏவையும் யாவையும் நீக்கிட்டீங்கன்னா பொருள் தராது. இது வந்து அகவினான்னு சொல்கிறாங்க. புறாவின் புறவினானா அவனா, இதில் ஆ வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிட்டிங்கன்னா அவன்னு இருக்கும், இது பொருள் தரும். அப்போது வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமாயின் அது புறவினான்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, வருவானோ, இதெல்லாம் நோ நீக்கிட்டிங்கன்னா வருவான். இது போல் வினா எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தருமாயின் அது புறவினான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நாம் இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள்னு மூணு டாபிக் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒருமை பன்மை, இதை நம்ம பார்த்துட்டோம்னா இந்த டாபிக் வந்து இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒருமை பன்மை பார்க்க போகிறோம். அந்த டாப்பிக்கு இது புக் பேக்கில் இருக்குது. வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல என்றெல்லாம் பேசுகின்றோம். இவை எல்லாம் சரியான தொடர்கள் அல்ல. எதிர்மறை வினைமுற்றுகள் பல உண்டு. அவற்றை இடமறிந்து நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு மூணு இருக்குது. இப்போ தன்மையிலே வந்து தன்மை ஒருமை. தன்மை ஒருமைனா ஒருத்தவங்க. ஓகேங்களா? தன்மை இடத்துல ஒருத்தவங்க. இப்போ மூவிடம் இருக்குன்னு சொல்கிறோம்ல, தன்மை முன்னிலை படர்க்கை. தன்மைனா நாம, ஓகேங்களா? முன்னிலைனா நமக்கு முன்னாடி இருக்கிறது, படர்க்கைனா தூரம். ஓகேங்களா? தன்மை ஒருமை நான் அல்லேன், நான் அல்லேன். பன்மையில் நாம் அல்லோம், நாம் அல்லோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தன்மை ஒருமை, தன்மை பன்மை. அடுத்து முன்னிலை, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க. நீ அல்லை, நீ அல்லை. இதுவே பன்மையாக இருந்தால் நீவீர் அல்லீர், நீவீர் அல்லீர். தன்மை ஒருமையாக இருந்தால் நான் அல்லேன், பன்மையாக இருந்தால் நாம் அல்லோம், ஒருமையாக இருந்தால் நீ அல்லை, பன்மையாக இருந்தால் நீவீர் அல்லீர். இது அப்படியே எடுத்து கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? படர்க்கை ஆண்பால் அவன் அல்லன், படர்க்கையில் பெண்பால் அவள் அல்லல், பலர்பாலாக இருந்தால் அவர் அல்லர், அல்லன் அல்லல் அல்லர். ஒன்றன் பாலாக இருந்தால் அது அன்று, பலவின் பாலாக இருந்தால் அவை அல்ல. பலவின் பால்னா அக்ரிணையில் வரும்ல அதுங்க. ஒன்றன் பாலாக இருந்தால் அன்று, பலவின் பாலாக இருந்தால் அல்ல. இதில் வேறு உண்டு இல்லை ஆகிய மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் ஆகும். இதில் வேறு உண்டு இல்லைன்னு வந்தால் அது பொதுவான சொற்கள். அடுத்து பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அதை செய்தது நான் அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நான் அல்லேன், அங்கே என்ன எழுதணும்? நான் அல்லேன்னு எழுதணும். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. அப்போது பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, முன்னிலைன்னு நடக்கிறது. அப்போது கண்ணன் அல்லன்னு வரணும். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று அப்படின்னு வரணும். சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர், அல்லர்னு வரணும். பகைவர் நீவீர் அல்லீர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பகைவர் நீவீர் அல்லீர், அதை செய்தது நான் அல்லன்.
நான் அல்லேன். ஓகேங்களா? நான் அல்லேன்னு வரணும். இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இது புக்கில் இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் வேணால் ஃபஸ்ட் கமெண்டில் இது எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். நாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை அல்ல, உங்களோடு வருவோர் நாம் அல்லோம். இது பாருங்கள். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வ செய்வன அன்று. பண்டங்களா? அப்போது அல்ல, அல்ல வரணும். இங்கே வந்து பன்மை. ஓகேங்களா? அப்போது அல்ல வரணும். இந்த நிலத்துக்கு உரிமையாளர் நீ அல்லை, நீ அல்லை. இங்கே பாருங்க, முன்னிலையில் நீ அல்லை கொடுத்துருக்காங்களா? அடுத்து அறிந்து பயன்படுத்துவோம். இதுவே ஒருமை பன்மை தான். இன்னொரு ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்காங்க. எயித்தா நைன்த்தான்னு தெரில, அதை நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். நான், தான், தாம் என்னும் சொற்கள். தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். இவ்வேறுபாட்டினை அறிந்து நம்ம சொற்களில் பயன்படுத்த வேணும். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை ஒருமை தொடரில் பயன்படுத்த வேண்டும். தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது இது எல்லாம் பன்மை தொடரில் யூஸ் பண்ணணும். தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். மாணவன் என்பது ஒருமை, தலைவர்கள் என் தலைவர் என்பது அது நிறைய பேர் இருப்பாங்க அங்கே. ஓகேங்களா? இங்கு தலைவர் என்பது ஒருவை குறித்தாலும் இது மரியாதையில் பன்மைன்னு வருமா. ஓகேங்களா? தலைவர் என்பது ஒருத்தர் தான், ஆனால் அது வந்து என்னது, மரியாதை நிமித்தமாக அங்கே நம்ம பன்மையில் குறிக்கிறோம். மாடுகள் தமது தலையை ஆட்டின. தமது என்பது மாடுகள் என்பது பன்மை. கன்று தனது தலையை ஆட்டியது, கன்று என்பது ஒருமை. அடுத்து கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொற்களால் நிரப்புக. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். சிறுமி தனது என்பது ஒருமை. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர் உயர்வுக்காக தனது உழைப்பை நல்கினார். இங்கே அம்பேத்கர் வந்து ஒருத்தர் தான், தனது. உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். தம்மை தாமே, உயர்ந்தோர்கள்னா பன்மை. இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். இவைதாம் தனக்கு பிடித்த நூல்கள். அடுத்து குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். தம்மால். குழந்தைகள் என்பது பன்மை, தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். ஓகேங்களா? இந்த தொடரில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தி எழுத சொல்கிறாங்க. முதியவர் ஒருவர் தனது கால்களில் செருப்பில்லாமல் தன்னால் இழுக்க முடியாத வண்டியை இழுத்துச் சென்றனர். அதனை கண்ட கிருஷ்ணா தம்முடையன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே தன்னுடைய சித்தப்பாவிடம் அவருடைய காலணிகளை கொடுக்குமாறு கூறினார். அவரிடம் விலையுயர்ந்த காலணிகள் தான் இருந்தன. எனவே தனது வேறு காலணிகளை பிற பிறகு தருவதாக சித்தப்பா கூறினார். இது போல் மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதை நம்ம வந்து திருத்தி எழுத சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இது வந்து சின்ன வீடியோ தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டாபிக்ஸ் தான். உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இது கஷ்டமான டாபிக்லாம் இல்லை, ஈஸியாக முடிக்க வேண்டிய டாபிக் தான். என்னென்ன நம்ம பார்த்துருக்கோம்னா இதில் இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை பிழை எல்லாமே வந்து இந்த சிங்கிள் வீடியோவில் ஃபினிஷ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் ஓரியன்டாக டெஸ்ட்டு, வீடியோ கிளாஸஸ்ஸு, தென் வந்து கொஷின் பேப்பர் வந்து சீரீஸ் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்பப்போ டெஸ்ட் இருக்கும் அந்த அப்டேட்ஸ்லாம் வந்து டெலகிராமில் நான் ஷேர் பண்ணுவேன். தென் வந்து எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து ஒன்று ஒன்றா நான் ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.